அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை 4000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீடு நீட்டான வீடு, ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வாடகை 4000 ரூபா தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. மாட்டுத்தாவணியிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வரும். மெயினான லொக்கேஷன் தான். வாடகையும் கம்மியான வாடகை தான். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. போர் வாட்டர் 24 ஹவர்ஸ் வந்துடும். கார்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. பைக் பார்க்கிங் தனியாக இருக்குது. வாடகை 4000 ரூபா. அட்வான்ஸ் 5 மந்த் வரும். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும்தான். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 4000 ரூபா, அட்வான்ஸ் 5 மந்த் வரும். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.